இந்த எபிலப்சி பற்றி நீங்கள் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தீங்க சார். அப்படின்றப்ப அந்த வலிப்பு நோய் அப்படின்றது வருது அப்படின்னா, காமனாக இப்போ வலிப்பு நோய் வர பர்சன் ஒருத்தர் இருக்காருன்னா அந்த பர்சன் என்ன பண்ணணும் அண்ட் அவங்கள சுற்றி இருக்கிற பர்சன் உடனடியாக எப்படி ரியாக்ட் பண்ணணும்?
ஸோ இப்போ அந்த வலிப்பு வந்தவங்க வந்து அவங்களுக்கு வந்து முக்கால்வாசி பேருக்கு வந்து அந்த சமயத்தில் அவங்களுக்கு அவங்க சுய நினைவு இருக்காது.
ஓகே.
ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்றது அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஸோ அவங்களால வந்து அந்த டைமில் அவங்க எது அவங்க என்ன பண்ணுவாங்கன்றது அவங்க கண்ட்ரோலில் இல்லை, கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க.
அவங்க கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க. ம்.
பட் சில பேருக்கு என்ன ஆகும்னா ஒரு ஆரான்னு சொல்கிறது, அது வரத்துக்கு முன்னாடி ஒரு வார்னிங் சிம்டம்ஸ் வரும்.
ம்.
இப்போ நமக்கு ஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்ற ஒரு வார்னிங் சிம்டம்ஸ் சில பேருக்கு வரும்.
ம்.
சில பேருக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ் லைட் மாதிரி தெரியும், ஒரு கலர் கலர் பால் மாதிரி தெரியும்.
ம்.
சில பேருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் தெரியும்.
ம்.
சில பேருக்கு ஒரு பய உணர்வு வரும்.
ம்.
சில பேர் வந்து ஒரு மாதிரி கையை இப்படி இப்படி பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்பயும் அவங்களுக்கு தெரியுது வரப்போகுதுன்ட்டு.
ம்.
ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சால் அவங்க உடனே போயிட்டு ஒரு இடத்துல படுத்துடணும்.
ம்.
பட் அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து எடுத்த உடனே வந்து அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் வந்துடும்.
ம்.
அப்போ கூட இருக்கவங்க தான் வந்து என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து இமீடியட்டாக படுக்க வச்சிடணும்.
ம்.
ஏன்னா உட்காந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்க சடார்னு விழுந்து அவங்களுக்கு அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ம்.
ஸோ படுக்க வச்சுட்டு முக்கியமாக வந்து கை கால் வெட்டி, இந்த கை கால் வலிப்பு வருது, ஹெவியாக வருது இல்லையா, அதை போயிட்டு நம்ம தடுத்து நிறுத்தக்கூடாது.
ம். ஃபிட்ஸ் மாதிரி வர்றது. ம்.
நிறைய வாட்டி என்ன ஆகும்னா கூட இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து அதை தடுக்கிறேன்னு சொல்லி கையை பிடிச்சி அழுத்தி, முதுகை பிடிச்சி அழுத்தி, கை ஃப்ராக்சர் ஆகி முதுகு ஃப்ராக்சர் ஆகி கடைசியில் கூட இருக்கிறவங்களால அந்த ஃபிட்ஸ்னால வந்து அஞ்சு பர்சன்ட் பிரச்சனைனா கூட இருக்கிறவங்களால அது இன்னொரு இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா பிரச்சனையில போய் முடியும்.
ம். ம். எக்ஸ்ட்ராவாயிரும். ம்.
ரெண்டாவது வந்து ஒரு ஒரு பக்கம் திருப்பிடணும். ஏன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகுனா அந்த ஃபிட்ஸ் வரும்போது அவங்க வாமிட் பண்ணி அது வந்து லங்ஸ்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ.
ஸோ அந்த லெஃப்ட் சைடு அவங்கள திருப்பி முகத்தை திருப்பிட்டு அப்படியே விட்டுடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து நாக்கை கடிச்சிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு கை விரலை உள்ளே விடுவாங்க, நாக்கு கடிக்காமல் இருக்கு.
ம்.
அது வந்து நம்ம கையை கடிச்சு கைக்கு பெரிய டேமேஜ் ஆகிடும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.